எப்படி இருக்கு?
பக்காவாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
ரெகுலர் கஸ்டமரா நீங்க?
டெய்லியும் வந்துடும் ப்ரோ.
நான் ரெகுலரு, இவங்களை இப்போ தான் கூப்பிட்டு வந்துருக்கேன்.
ஆ அப்படியா? இங்க என்ன நல்லா இருக்கும் ப்ரோ?
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆ ஆ
மாஸ்டரும் நல்லா இருப்பார், போண்டா போடுறவர் அவரும் நல்லா இருப்பார்.
ஆ
அதை விட அறுசுவையாக பீஃப் இருக்கும். வாங்க, எல்லாம் வாங்க, தரமாக இருக்கும்,
அப்படியா? தரமா இருக்குமா?
பீஃப் சாப்பிடணுன்னா இங்கே வாங்க.
தரமாக இருக்கும்.
எவ் எவ்வளோ நாளாக சாப்பிட்றீங்க ப்ரோ?
நான் மூணு வருஷமாக இங்கே தான் ப்ரோ இருக்கேன்.
மூணு வருஷமா.
ஆமாம் ப்ரோ, அண்ணன் தான் நம்மளுக்கு காட்டி விட்டவரு.
நீங்கள் பா பாண்டியா? எத்தனை எத்தனை வருஷமா சாப்பிட்றீங்க பிரதர்?
நான் ரெகுலராக இருக்கேன்.
ரெகுலரா? ஓகே. இப்போ யாரையாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன வந்து ட்ரை பண்ண சொல்லுவீங்க?
பீஃப்
பீஃப். பீஃப் பகோடாவா போண்டாவா?
பீஃப்ல எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
பக்கவாக இருக்கும்,
ஓகே ஓகே ஓகே.
தரமாக இருக்கும். விளாக பாருங்க, சீக்கிரம் எல்லாம் வண்டி எடுத்துன்னு வாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணன் சேனலை.
பாருங்க, நம்ம சொல்லாமே பாருங்க, நண்பர்கள் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
பீஃப் பகோடா
ஆ
சாப்பிட்டு முடிச்சிட்டோம் எல்லாமே.
இப்போ பாருங்க, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு.
முடிச்சிட்டீங்க, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க.
Beef pakoda, beef bonda, beef sixty five.
எல்லாமே எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பிளேட் வாங்கி எல்லாமே சாப்பிட்டாச்சு.
ஆ ஓகே
பக்கா திருப்தியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் ஓகே ப்ரோ.
நான் சிக்கன் போண்டாவே இவ்வளோ பெருசாக நான் பாக்குறேன் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாண்டிச்சேரியில். பிரதர் வணக்கம். பாத்தீங்கன்னா உங்க கடை தான் வந்து இங்க வந்து பேசுறாங்க. இந்திரா காந்தி சிலைனால இந்த கேவிடெக்ஸ் வந்து ஃபேமஸா இருக்கும். அது பக்கத்துல இருக்கிற உங்க கடை வந்து ரொம்பவே ஃபேமஸா இருக்கு. ஸோ உங்ககிட்ட என்ன நல்லா இருக்கு ப்ரோ?
நம்ம கடையில் வந்து பீஃப் போண்டா இருக்குது, Chicken bonda இருக்குது, beef sixty five, chicken sixty five, chicken pakoda, beef pakoda, chicken biryani, beef biryani, soup item எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. பிரியாணி கூட போடுறீங்களா நைட்ல?
ஆ பிரியாணியும் போடுறோம்.
சரி, இப்போ பார்த்தேன் இவ்வளோ பெரிய போண்டா எடுக்கிறீங்க. Chicken Bonda, Beef போண்டாலாம் பார்த்தேன் பெருசு பெருசா இருக்குது. ஆஹ் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஐம்பது ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்றான்றாங்க. அது உண்மைதானா அது?
நம்ம கடையில் எப்பயுமே விலை கம்மியாக தான் போட்டு பழக்கம்.
ஆ
எப்பயுமே ஐம்பது ரூபாய்க்கு போட்டு கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுப்பேன்.
ஆ
நல்லா விரும்பி வந்து சாப்பிட்றாங்க. நிறைய பேர் வருவாங்க. என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, ரோட்டில் போகிறவங்க கூட என்ன இவ்வளோ பெரிய போண்டா இருக்குதுன்னு சொல்லினே சொல்லிக்கிட்டே
ஆமா, எழுபது ரூபாய் எண்பது ரூபாய்க்கு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் கூட வந்து ஐம்பது ரூபாய் என்பது கொஞ்சம் சைஸ் சின்னதா இருக்கும் தான் நான் நினைச்சேன் நான். ஆனா இவ்வளவு பெருசு வந்து எண்பது ரூபா போண்டாவோடவே பெருசா இருக்கிற மாதிரி இருக்கு.
என்னுடைய கஸ்டமர்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ
பெருசாக இருக்குதுன்னு சிறுசாக இல்லை, பெருசாக இருந்தாலும் நல்லா நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு விரும்பி வாங்கி வாங்குவாங்க. நான் வந்து எனக்கு இதுவே எனக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆ ஆ
பெருசாக போடுவேன் நான். ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு நல்லா கட்டுப்படி ஆகிற மாதிரி இருக்குது.
அப்படியா?
அதனால் போட்டு கொடுப்போம், பெருசாக போட்டாலும் பரவாயில்லன்னு போடுறேன் நான்.
ஸோ இந்த இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய கஸ்டமர் ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் வரதா சொல்கிறாங்க. எந்த மாதிரியான கஸ்டமர்ஸ்லாம் இங்கே வராங்க?
இங்கே ஸ்போர்ட்ஸ் மேனு ஒரு சூப் சாப்பிடுவாங்க, போண்டா சாப்பிடுவாங்க, வாலிபால் விளாட்றாங்க, பேட் விளாட்றவங்க, ஸ்போர்ட்ஸ் மேன், கபடி விளாட்றவங்க, இவங்கெல்லாம் வந்து வேலையை முடிச்சு விளையாட்டு விளையாட முடிச்சுட்டு வந்து நேராக வந்து இங்கே ஒரு போண்டா ஒரு சூப்பு சாப்பிடுவாங்க.
ஆ
அவங்க ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க எங்ககிட்ட. நான் இப்போ போய் சாப்பிட்டா எனக்கு ஹெல்த்தியாக இருக்குது, மறுநாள் விளையாடுறதுக்கு எனக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி நிறையா கபடி மேன், கபடி விளாட்றவங்களாம் நிறையா பேர் வருவாங்க. இந்த போலீஸ் ட்ரைனிங் போகிறவங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரைனிங் போகிறவங்களாம் டெய்லி வந்து சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அவங்க சாப்பிடும்போது எனக்கு எனக்கு திருப்தி ஆகுது. அவங்களுக்கு
ஹெல்த்தியாக இருக்கு. சரி, எத்தனை மணிக்கு வந்தால் உங்ககிட்ட வந்து இதெல்லாம் வந்து சாப்பிடலாம்?
ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து ரெகுலராக இருக்கேன்.
ரெகுலரா நைட்டு பத்து ரூபா வரைக்கும்.
நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் கிடைக்கும். Night
லீவ் எதனா இருக்கா ப்ரோ கடைக்கு?
leave Sunday leave, Sunday one day எப் எப்போ வந்தாலும் வரலாம்.
Sunday மட்டும் லீவு. மற்ற எப்போ வந்தாலும் நாங்கள் வந்து இங்கே வந்து டேஸ்ட் பண்ணலாம். Okay okay. பாருங்க, பாண்டிச்சேரியில் நைட்டில் சுட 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 பிரியாணி. ஸோ நீங்கள் வந்து மிட் நைட் பிரியாணி பார்த்துருப்பீங்க, ஆனால் ஈவினிங் பிரியாணி இங்கே பார்த்துக்கோங்க. ஈவினிங்கில் நீங்கள் பிரியாணி சாப்பிடணுன்னா இதான் வரணும், இங்கே பார்த்துக்கோங்க.
நம்மள்ட்ட நைட்டில் எப்பயுமே செவன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் சிக்கன் பிரியாணி, பீஃப் பிரியாணி ரெண்டு பிரியாணி ரெண்டுமே கிடைக்கும்.
ஆ பீஃப் பிரியாணி ரெண்டுமே இருக்கு. ஓ,
இது காசு கம்மியாக கொடுக்குறாங்க.
காசு கம்மியாக கொடுக்குறாங்க. Okay okay. என்ன
இன்னைக்கு மட்டும் நான் சாப்பிடலைங்க, அது நான் பல வருஷமாக சாப்பிட்டுருக்காரு.
பல வருஷமா சார்? எவ்வளோ நாளாக சார் சாப்பிட்ருப்பீங்க?
நான் சாப்பிட்டு என்ன நான் தொண்ணூற்றி தொண்ணூற்றி எண்பத்தி தொண்ணூ தொண்ணூறு
ஓ, நீங்கள் ரெகுலர் கஸ்டமரு. என்ன என்ன சார் இங்கே நல்லாயிருக்கும்?
ரெண்டு போண்டா நல்லாயிருக்கும். நான் Chicken bonda தான் மட்டும் சாப்பிடுவேன்
Chicken bonda. ஓ, கொடுத்தா சார், கொடுக்குற காசு கொடுத்தா சார்.
கண்டிப்பாக.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில ரொம்பவே ஒரு முக்கியமான இடத்துல தான் வந்து இருக்கேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி இந்திரா காந்தி சிலை பக்கத்துல இருக்கிற கேவி டெக்ஸ் பக்கத்துல. ஸோ இங்க எதுக்காக அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு இருபத்தி ஆறு வருஷமா ஒரு கடை பேரே வைக்கலங்க. பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங்ல எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து கூட்டம் இருந்துன்னே இருக்கும். இந்த கடைக்கு என்ன பேரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம பசங்க எல்லாரும் நிறைய பேர் வந்து இங்க வந்து சாப்பிட்றாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து இங்க சாப்பிட்றாங்க. இந்த கடைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களாம் சொல்றது ரவி அண்ணன் கடை அப்படின்னு சொன்னா இந்த கடை வந்து எல்லாருக்குமே தெரியுது. நிறைய பேருக்கு நீங்க வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் பாண்டிச்சேரியில. ஸோ ரவி அண்ணன் கடை அப்படின்னு சொன்னாவே ஸோ இந்த ஒரு கடை தான் வந்து ஞாபகத்துக்கு வரும்.
இந்த கடை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடையில் வந்து chicken bonda, beef bonda, chicken sixty five, beef sixty five இது போல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பயங்கரமான ரீசனபிள் ப்ரைஸுங்க. ஸோ அதுதான் எவ்வளோ அப்படி பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு chicken bonda, beef bonda, sixty five, so ஏகப்பட்ட ஐட்டம் வந்து இவங்க வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா என்னன்னா இந்த போண்டாவோட சைஸு, சிக்கன் போண்டாலாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்பா எவ்வளோ பெருசு பாருங்க. ஸோ இவ்வளோ பெரிய Chicken Bonda ஐம்பது ரூபாய்க்கு வந்து தராங்க. இதுக்கு கொடுக்க வந்து கோஸ் வந்து தராங்க. பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருந்தாலும் இந்த கடைக்குன்னு நிறைய கஸ்டமர்ஸு. இப்போ நம்மளும் வந்து இன்னைக்கு இந்த கடை வந்து வந்திருக்கோம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஸோ கொஞ்சம் பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இங்கே வந்து வீடியோ பண்ண வந்தோம். இப்போ நம்ம வந்து இந்த சிக்கன் போண்டாவை வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கடை Chicken Bonda ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. சொல்லணும்னா இந்த கடைக்குன்னு ஒரு யூனிக் டேஸ்ட்டே இருக்குது. ஸோ அவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வேற எங்கெல்லாம் வந்து சாப்பிட்ருப்பீங்க, அதை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கன்ஃபார்மே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வந்து தேடி வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. எதுக்காகனா ஒன்று பட்ஜெட்டு, ஐம்பது ரூபாய்க்கு வந்து இவ்வளோ பெரிய போண்டா பாண்டிச்சேரியிலே கிடையாது. ரெண்டாவது வந்து குவாலிட்டி, இந்த டேஸ்ட் வந்து எப்பயுமே வந்து ஒரே டேஸ்ட் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இங்கே மெயின். நல்ல வந்து குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்ததாக நம்ம வந்து இந்த பீஃப் போண்டாவை டேஸ்ட் பண்ணுவோம். போண்டா ரியலாகவே சொல்லணும், இவ்வளோ கூட்டம் இந்த கடைக்கு வந்து தேடி வர்றதுக்கு இது வந்து ஒர்த்தான ஒரு போண்டா சொல்லலாம். கண்டிப்பாக தேடி வரலாம். செம்ம டேஸ்ட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேரே வைக்கல, எந்த ஒரு விளம்பரமும் இந்த கடைக்கு இது வரைக்கும் இல்லை. பார்த்தீங்கன்னா எப்பயுமே கூட்டம் வந்து நிரம்பி வரைக்கும். போண்டா வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. ரெண்டு போண்டாவுமே ஐம்பது ரூபாய்க்கு பாண்டிச்சேரியில் ஒர்த்து, செம்ம ஒர்த்து. அடுத்தது நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், ஹார்டாகவே இருக்காது. இவங்க சிக்ஸ்டி ஃபைவ் நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன். ரொம்ப பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ஹார்டாக இருக்காது. எங்க இங்கே இருக்கிற சிக்ஸ்டி ஃபைவ்க்குன்னு சில வந்து கூட்டம் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இங்கே வந்து ஜூஸியாக இருக்கும் இந்த சிக்ஸ்டி ஃபைவை.
சூப்பராக இருக்குது. சும்மா இல்லை, இருபத்தாறு வருஷம் வந்து ஒரு கடையை வந்து இவ்வளோ கூட்டத்தோட ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா சும்மா கிடையாது. குவாலிட்டியாக கொடுக்கணும், டேஸ்ட்டாக கொடுக்கணும், அதனால் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்குள்ளே கொடுக்கணும். இது வந்து மூணுமே பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பகடா. ஃப்ரெண்ட்ஸ், கடையில் வந்து மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டத்தை வந்து சொன்னாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பீஃப் பகடா. இது என்னடா அப்படி டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பகடான்றுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ் தனியாக இருக்குது, பகடா வந்து தனியாக இருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பகடா வந்து டேஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்து பயங்கரமாக ஹைப் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பார்ப்போம். ஆஹா, வா, சூப்பராக இருக்குது பீஃப் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இது வந்து இருக்குது. ஆஹா, பாருங்க எவ்வளோ ஜூஸியாக இருக்குங்க. பீஃபா இல்லை என்ன இது இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, செம்ம டேஸ்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து ஒரு தரமான non veg evening snacks spot. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி இந்திரா காந்தி சிலை பக்கத்தில் இருக்கிற கேவி டெக்ஸ் பக்கத்துலேயே வந்து இருக்குது. இந்த கடைக்கு பேர்லாம் கிடையாது. யாரை கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரவி கடை இல்லைன்னா ரவி அண்ணன் கடை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கடையை வந்து காமிச்சிருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. ஏன்னா நம்ம பசங்க நிறைய பேர் இந்த கடைக்கு வந்து ரெகுலர் கஸ்டமரு. அவங்களாம் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பட்ஜெட்குள்ள நான்வெஜ் ஐட்டம்ஸ், அதாவது chicken bonda, beef bonda, chicken sixty five, beef sixty five, soup, biryani. So இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் காசில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக வந்து சாப்பிட முடியும். ஒரு நல்ல கடை தான் இது. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.